ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஒரு சின்ன சமையல் வீடியோ தான் போட போகிறேன். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து 2 டம்ளர் ஊற வச்சுருக்கேன். இதில் வந்து கேரட் பீன்ஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மிளகாத்தூள் ரெட் சில்லி வந்து வெங்காயத்துலேயே கொஞ்சம் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. கட் பண்ணி வச்சு தக்காளி போட்டுக்கிறேன். தக்காளி போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு கொஞ்சம் வதக்கணும். கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நல்லா சிம்லேயே கொஞ்சம் வதங்கணும். அதுக்கப்புறம் நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிட்டு இப்போ நான் வந்து கொஞ்சம் ஆவரேஜ் தான். ரெண்டு ரெண்டு சமைச்சு சாப்பிட்டு அவ்வளோ செய்யாது. ஏதோ சாப்பிட கற்றுறேன். கழுவி கட் பண்ணி வச்ச புதினா கொத்தமல்லி அதை போட்டுக்கலாம். நான் குக்கரில் தான் செய்வேன் ரெகுலராக. சரி, இப்படி செஞ்சு பார்க்கலாம் பாஸ்மதி அப்படின்னு சொல்லி பண்ணுறேன். நல்லா வருமானு தெரியல, பார்க்கலாம். புதினா கொத்தமல்லி எல்லாம் போட்டாச்சு. நெக்ஸ்ட் இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச கேரட் பீன்ஸ், பட்டாணி இதெல்லாம் காய்கறி விதமாக தான் போட்டுக்கலாம். நான் கேரட் பீன்ஸ் பட்டாணி எடுத்து வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் இது வதங்கினதும் அதை போட்டுருவேன். சரி, பண்ணலாம். பட்டாணி நல்லா வந்துச்சு. இப்போ வந்து கட் பண்ணி வச்ச கேரட் பீன்ஸ் பட்டாணி.
தயிர் போட்டுட்டேன். சிம்மிலேயே கொஞ்சம் நேரம் அது வதங்கட்டும். அதுக்குள்ளே நான் வந்து காலிஃப்ளவர் 65க்கு ரெடி பண்ணி வச்சுக்கிறேன்.
நான் வந்து காலிஃப்ளவர் நல்லா கழுவி மஞ்சள் லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கப்புறம் மசாலாலாம் போட்டு கொஞ்சம் நேரம் எடுத்து வச்சு 65 போட போகிறேன். 65 காலிஃப்ளவர் 65 போட்டு புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு இதெல்லாம் எடுத்து பேஸ்ட் பண்ணி அரைச்சி காலிஃப்ளவர் 65 போகிறேன். அரைச்சி அந்த பேஸ்ட்டை வந்து காலிஃப்ளவரில் மிக்ஸ் பண்ணி நம்ம செஞ்சிடலாம். இப்போ இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் 2 ஸ்பூனு, அரிசி மாவு 1 ஸ்பூன் போட்டு உப்பு போட்டு நல்லா மேரினேட் பண்ணி வச்சிடறேன். இப்போ வந்து ஃபுல்லாக கட்டி எடுத்து வச்சு மேரினேட் பண்ணி காலிஃப்ளவர் வந்து கொஞ்சம் அப்படியே இருக்கும். அதுக்கு நம்ம அரிசி பிரியாணி பண்ணி வந்து போட்டு வேண்டியது. அரிசி போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு லெமன் போட்டுட்டு மூடி வச்சிடலாம். தம் போட்டுட்டேன். ஒரு 5 நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். சுட சுட வெஜிடபிள் பிரியாணி, காலிஃப்ளவர் 65, தயிர். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நல்லாயிருக்கு. 65 சூப்பராக இருக்குது. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.